இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் யூதர்களை பார்த்து சொல்லுகிறார், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று. அதற்கு யூதர்கள், எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று நீ எப்படி சொல்லலாம், நாங்கள் யாருக்குமே அடிமைகள் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பாவம் செய்கிற எல்லாருமே பாவத்திற்கு அடிமை என்று சொல்லுகிறார். உடனடியாக யூதர்கள் நாங்கள் ஆபிரகாமின் வழி மரபினர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்பானவர்களே, ஆபிரகாம் உங்கள் தந்தை என்றால் ஆபிரகாம் கடவுளின் வார்த்தையை கேட்டாரே, ஆனால் நீங்களோ வார்த்தையாக வாழ்வாக பிறந்திருக்கிற என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்களே, எனவே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்பதாக இயேசு அங்கே விளக்கிச் சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி எழுதுவதற்கு காரணங்கள் உண்டு. அதில் மிக முக்கியமான ஒரு காரணம், இறைமகன் இயேசுவை யூதர்கள் வெறும் மனிதனாக பார்த்தார்கள், மீட்பராக அல்ல. கடவுள் எப்படி மனிதனாக பிறக்க முடியும், பாடுகளை சந்திக்க முடியும், கடவுள் எப்படி சிலுவை மரணத்திலே சாக முடியும் என்று உலக பிரகாரமாகவே அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்ததினால் உண்மையான கடவுளையே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் பொருள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெறும் கிறிஸ்தவர்கள் என்பதினால் மட்டுமல்ல, மேலோட்டமான சடங்காச்சாரியங்களை மட்டும் செய்கிறோம் என்பது அல்ல, நம்முடைய திரு அவைக்கு செய்கின்ற சிறிய சிறிய நன்மைத்தனங்களினால் மட்டுமே நாம் மீட்கப்பட முடியும் என்பது அல்ல. மாறாக நாம் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தவக்காலம் உண்மையை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு காலம். உண்மை நம் ஆண்டவர் இயேசுதான். அந்த உண்மைக்கு முன்பாக நம்முடைய பொய்மையை நாம் மறக்காமல் அறிக்கை செய்ய வேண்டும். எனவே இந்த தவக்காலத்தில் உண்மையாகிய இயேசு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு உண்மையான விடுதலையை தர முடியும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பாவிகளாகிய எங்களை மீட்டெடுக்கவே உம் திருமகன் இயேசுவின் சொல்லொன்னா வேதனைகள் நிறைந்த சிலுவை மரணத்தை நீர் உம் திட்டத்தில் வைத்து அதை நிறைவேற்றினீர். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்கின்ற பொழுதெல்லாம் பாவத்திற்கு அடிமை என்கின்ற எண்ணம் எங்களிலே மேலெழட்டும். ஆனால் உண்மையாகிய உம்மை நாங்கள் அணுகி வர, பாவங்களிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்வில் எங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா சாத்தானின் தந்திரங்களையும் நாங்கள் வென்றெடுக்கச் செய்தருளும். விடுதலையின் மக்களாய் வாழ உம்மை நம்பி வருகிறோம். எங்கள் பாவங்களை அறிக்கையிட செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.